என் அன்பு பிள்ளையே, நாளை உனக்கு ஒரு அதிர்ஷ்டம் மட்டுமல்ல, ஒரு வெற்றி செய்தியும் காத்து கொண்டிருக்கிறது. அதனை உன் அப்பன் கொண்டு வந்து கொடுக்கும் பொழுது நீ உதாசீனம் செய்துவிடக்கூடாது. ஏனென்றால் ஆடி மாதத்தினுடைய கடைசி வளர்பிறை அஷ்டமியானது திங்கள் கிழமை அன்று விடியலில் உனக்கான வெற்றி செய்தியை நீ பெற்றுக்கொள்ளப் போவது உறுதி. அதனால் இன்று இந்த அப்பன் உனக்கு தருகின்ற வாக்கிலிருந்து உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற அதிர்ஷ்டத்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, நல்லது என்றால் அவ்வளவு எளிதாக யாருக்கும் கிடைத்து விடாது. கெட்டது என்றால் கேட்காமல் உன்னை தேடி வந்துவிடும். எப்பொழுதுமே இதுபோன்று நடக்கின்ற வாழ்க்கை நாளை வளர்பிறை அஷ்டமி என்பதால் எந்த ஒரு செயலையும் நீ புதிதாக தொடங்க வேண்டாம். மாறாக ஏற்கனவே செய்து கொண்டிருக்கின்ற செயலில் எந்த ஒரு தொய்வும் இல்லாமல் உனக்கான வெற்றியை பெறுவதற்கு இன்றைய நாள் நல்ல நாள் என்பதை மறக்கக்கூடாது. தெய்வங்கள் எல்லாம் உனக்கு துணையாக இருக்கின்றது. உனக்கு கூடி வந்திருக்கின்ற இந்த வாய்ப்பானது ஆடி மாதத்தினுடைய கடைசி வளர்பிறை அஷ்டமி. இப்பொழுது இந்த நாளில் நீ எடுத்த முயற்சியை கைவிட்டு விடாதே. மேலும் மேலும் உன்னால் என்ன செய்ய முடியுமோ அதை நம்பிக்கையுடன் செய்ய வேண்டும். என் தங்கமே, தெய்வங்கள் எல்லோரையும் வழிபட வேண்டும். தெய்வங்கள் எல்லாம் உனக்கு துணையாக இருக்கின்றது. எல்லாம் உனக்கு கூடி வந்திருக்கின்ற பொழுது ஆடி மாதத்தின் கடைசி வளர்பிறை அஷ்டமி இந்த நாளில் நீ எடுத்த முயற்சியை நீ கைவிட்டு விடாதே. மேலும் மேலும் உன்னால் என்ன செய்ய முடியுமோ அதை நம்பிக்கையுடன் செய்ய வேண்டும். என் குழந்தையே, தெய்வங்கள் எல்லோரையும் நீ வழிபட வேண்டும். உன் மனதிற்கு பிடித்த தெய்வங்கள் என்று அல்ல, எல்லா தெய்வங்களையும் கையெடுத்து வணங்கினால் நிச்சயமாக யாரோ ஒருவரின் உதவியை இன்று எதிர்பாராத நேரத்தில் நீ பெற்றுக்கொள்வாய். என் குழந்தையே, அதிர்ஷ்டம் என்றால் என்னவென்று நினைக்கின்றாய்? ஒவ்வொரு விடியலையும் எதிர்கொள்ளும் பொழுது இன்று நாம் நினைத்தது நடக்குமா நடக்காதா என்று புலம்புவதை விட நீ நினைத்ததை அடைய வேண்டும், அதற்கு நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதை சிந்திக்க வேண்டும். ஆனால் நீ இவ்வாறு சிந்திக்க தவறி விடுகின்றாய். உனக்கு எதிர்மறை சிந்தனைகள் அதிகமாக இருப்பதுதான் அதற்கு காரணம். ஒரு செயலை நடத்துவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற சிந்தனை சற்று குறைவாகத்தான் உனக்கு இருக்கிறது. ஒரு அப்பனாக இதை நான் உன்னிடத்தில் கண்டு கொண்டேன். எப்பேற்பட்ட பிள்ளையாக இருந்தாலும் இது ஆரம்பத்தில் உனக்கு நினைவுக்கு வருவது கிடையாது. நடக்காது, நடக்கும், இந்த இரண்டில் ஒன்றை மட்டுமே மனதில் வைத்துக்கொண்டு எப்படி செய்ய போகின்றோம், இதன் முடிவு என்னவாக இருக்கப் போகின்றது, என்றும் நீ எண்ணுவது இல்லை. முதலில் அதை நினைத்துப் பார். நீ என்ன செய்ய போகிறாய், எப்படி செய்ய போகிறாய், எதை செய்தால் நன்றாக இருக்கும் என்பதனை சிந்தித்து பார்த்து நீ செயல்பட வேண்டும். மற்றபடி வெற்றி தானாக உன் கைகளில் வந்து சேரும் என்பதை மறந்து விடாதே. உனக்காக காத்து கொண்டிருக்கின்ற வெற்றி பல நாள் உழைப்பை அதற்காக நீ கொடுத்திருக்கின்றாய். அதனால் அதற்கான வெற்றி உன்னை விட்டு வேறெங்கும் சென்று விடாது. என் பிள்ளையினுடைய நம்பிக்கைக்கு நிச்சயமாக இன்று பலன் கிடைத்தே தீரும் என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய வெற்றியினை வேறு யாரும் தீர்மானித்து விட முடியாது. என் தங்கமே, இது உன்னால் மட்டுமே முடிந்த விஷயம் அல்லவா? என் குழந்தை, எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இன்று நீ வெற்றியை பெறுவாய் என்று நம்ப வேண்டும். எந்த ஒரு செயலையும் செய்ய தொடங்கிய உடனே ஒரு கஷ்டமோ ஒரு குறையோ அல்லது ஒரு கவலையோ உன்னை கண்ணீர் சிந்தும்படி செய்து விட்டார்கள் என்றால் அப்பொழுதுதான் நீ தைரியமாக இருக்க வேண்டும். வெற்றி நமக்கு கிடைக்கப் போகின்றது, அது பிடிக்காமல்தான் இவர்கள் அதை தடுக்க முயற்சி செய்கின்றார்கள், உன் மனதை காயப்படுத்த நினைக்கின்றார்கள் என்பதை அப்பொழுதுதான் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி துரோகிகளும் எதிரிகளும் அதிகமாக இருக்கிறார்கள் என்றால் உனக்கு நடக்கவிருக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களும் தாமதமாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது என்றுதான் அர்த்தம். அது கூட பிடிக்காமல்தான் இந்த துரோகிகளும் இந்த எதிரிகளும் உன்னை தேடி ஓடோடி வருகின்றார்கள். அதனால் வெற்றியை தேடி ஓடுகின்ற உனக்கு நிச்சயமாக தடங்கல்கள் வரத்தான் செய்யும். வேண்டுமென்றே உன்னை காயப்படுத்துவார்கள், குறை சொல்வார்கள், அவமானப்படுத்துவார்கள், என்னென்னவோ கோளாறுகள் சொல்வார்கள். ஏனென்றால் அப்படி செய்துவிட்டால் உடனே நீ என்ன நினைப்பாய்? நாம் ஆரம்பிக்கும் பொழுதே இந்த விஷயம் சரியில்லையே, அப்படியானால் நாம் இதோடு இதனை நிறுத்தி விடுவோம் என்பதுதான் இவர்களுடைய எண்ணம். இந்த எண்ணத்தை நீ மெய்யாக்க கூடாது. நீ நினைத்த விஷயத்தை மட்டும்தான் நீ மெய்யாக்கி காட்ட வேண்டும். உனக்கு முழுமையான வெற்றியும் முழுமையான சந்தோஷமும் கிடைத்தே தீர வேண்டும். உன்னுடைய முயற்சியில் இந்த karuppan நானும் சேர்ந்து அதனை பெறுவதற்கு முயற்சிகளை செய்து கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. ஏனென்றால் அற்புதமான நாட்கள் மீண்டும் மீண்டும் திரும்ப கிடைக்காது. உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நாளை நீ தவற விட்டு விட்டால் சில நாட்களில் உன் மனதிற்குள் வேதனைகள் குடிகொண்டு விடும். ஏன் தெரியுமா? ஒரு நல்ல நாளில் ஒரு விஷயத்தை பெற முடியவில்லை என்றால் மீண்டும் அந்த விஷயத்தை பெறுவதற்கு காலதாமதம் ஆகிவிடத்தான் செய்யும். என் தங்கமே, நான் சொல்ல வருவது ஒன்றுதான். இன்று நான் உனக்கு புரிய வைக்க முயற்சி செய்கின்ற கருத்தும் ஒன்றுதான். நல்ல நாளை வாழ்க்கையில் விட்டு விடாதே.
நல்ல நாள் வாழ்க்கையில் கிடைக்கும் பொழுது தெய்வங்களை கையெடுத்து வணங்காமல் நின்று விடாதே. தெய்வம் உனக்கு உதவி செய்யும் என்பதனை மறந்தும் விட்டு விடாதே. தெய்வங்களை வணங்குவதற்கு நல்ல நேரம் கெட்ட நேரம் என்று பார்க்கின்ற பிள்ளைகள், தெய்வத்தை வணங்குவதற்கு சோம்பேறித்தனப்படக்கூடிய பிள்ளைகளும் ஒரு நாளும் வெற்றியை நல்ல முறையில் பெற்றுவிட முடியாது. சோம்பேறித்தனம் என்ற ஒன்று மட்டும் உனக்குள் வந்து விட்டது என்றால் நிச்சயமாக அதன் பிறகு உன் வாழ்க்கையில் தாமதம் என்பது தவிர்க்க முடியாது. அது உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருக்கும். சோம்பேறித்தனம் யாருக்குள் வருகின்றதோ அவர்கள் அன்று நினைக்கின்ற எந்த செயலிலும் எப்பொழுதும் போல காலதாமதத்தை தான் எடுத்துக்கொள்வார்கள். பிறகு வெற்றி என்ற ஒன்று எங்கிருந்து வரும்? ஒரு விஷயத்தை செய்ய நினைத்து விட்டால் எந்த நேரத்திலும் தயக்கம் கொள்ளாது, யாருடைய வார்த்தைகளையும் கேட்டு தயங்கி நிற்காது. வெற்றியை நோக்கிய பயணம் மட்டுமே உனக்குள் இருக்க வேண்டும். உன்னுடைய பார்வையானது உன்னுடைய வெற்றியை லட்சியத்தை இலக்காக மட்டுமே கொண்டு ஓட வேண்டும். என் பிள்ளையே, நீ சோம்பேறித்தனம் அடைவதும் படுத்து உறங்குவதும் இன்று வேண்டாம் நாளை செய்யலாம் என்று நினைப்பதும் நீயாகவே உன்னுடைய வெற்றிகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. நாளை என்பது நிரந்தரம் இல்லை. வெற்றி உனக்கா அல்லது உன் அருகில் இருப்பவனுக்கு செல்கிறதா என்று கூட தெரியாது. அதனால் இன்றைய வெற்றியை நீ இன்றே பெற்றுக்கொள்ள துணிந்து ஓட வேண்டும். உன்னோடு இந்த karuppan கரம் பற்றி ஓடோடி வருவேன் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, இன்றைய அனைத்து செயல்களும் உனக்கு வெற்றியை கொடுக்க இந்த கருப்பனுடைய ஆசீர்வாதங்கள் நிச்சயமாக உனக்கு இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். இந்த karuppan நினைப்பது எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கான முழுநேர சந்தோஷம் மட்டும்தான். வேதனைகளும் சோதனைகளும் வந்ததற்காக வருந்தாமல் வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்பது மட்டும் உன் கருத்தில் கொண்டு இந்த நாளை நீ நல்லபடியாக தொடங்க வேண்டும். எந்த நேரத்திலும் தொய்வு மட்டும் வந்துவிடக்கூடாது. அடுத்தவர்களின் பேச்சு உன் மனதை காயப்படுத்தி விட்டது என்றாலே நீ வெற்றிக்கு மிகவும் அருகில் வந்துவிட்டாய் என்று நினைத்து அடுத்த முயற்சியை உடனடியாக நீ எடுத்துவிட வேண்டும். என் தங்கமே, நாளை நீ என்ன கஷ்டத்தில் உனக்கு இந்த நாள் தொடங்கும் என்று நினைக்கின்றாயோ அதற்கு எதிர்மாறாக உனக்கான நல்ல செய்தியோடு நாளைய நாள் நிச்சயமாக தொடங்கும். நாளை நல்ல செய்தி கிடைக்கவே இல்லை என்றாலும் கிடைக்கின்ற செய்தியை நல்ல செய்தியாக நீ மாற்றிவிட வேண்டும். அதுதான் உனக்கு எதிராக நிற்பவர்களுக்கு நீ கொடுக்கின்ற மிகப்பெரிய பரிசாகும். என்னை நெருங்கினால் நான் முன்னேறிக் கொண்டே செல்வேன், ஒரு நாளும் நான் பின்னே செல்ல மாட்டேன் என்கின்ற உணர்வைத்தான் நீ மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும்.
அதுவும் சக்தி வாய்ந்த அற்புதமான வெற்றியினை நீ பெற்றே தீருவாய் என்பதை மறந்து விடாதே. எதுவாக இருந்தாலும் அதில் உனக்கான அடுத்த நிலை இன்று நிச்சயமாக உறுதி. என் பிள்ளையினுடைய சந்தோஷத்தை காண வந்த இந்த karuppan நிச்சயமாக அதை கண்டுவிட்டுத்தான் செல்லப் போகின்றேன். என் அன்பு பிள்ளைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.